வணக்கம், முத்துநகர் மீனவன்.
உரண்டி அதில் போடு.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து பிடிச்ச மீன்களை கொண்டு போய் நம்ம ஏலக்கடைக்காரில் கொண்டு போய் ஏலத்தில் போட போகிறோம். எவ்வளோ ரேட்டு போச்சு, அப்புறம் எங்களுக்கு எவ்வளோ பங்கு கிடச்சி அப்படிங்கிற வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ மீன்களை ஃபுல்லாக தனித்தனியாக வந்து நம்ம வந்து பிரிக்க போகிறோம்.
உரண்டி
பிரித்து தான் வந்து ஏலத்தில் போடுவோம். இது வந்து என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து வெலை மீன். மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஓரியா வெலை மீன். அந்த வெலை மீனுக்கும் இந்த வெலை மீனுக்குமே வந்து வித்தியாசம் இருக்கும். வாய்ப்பகுதியை பாருங்கன்னா நீளமாக இருக்கும்.
உரண்டி அதில் வந்து வட்டை இது வட்டாவில் அந்த உரண்டி.
மொதல் பாக்ஸில் என்ன மீன் இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து மூஞ்சா, அப்புறம் வந்து பண்டாரி, தம்பா கிடக்கு. இதெல்லாம் வந்து வெளிநாட்டுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய மீன். இந்த ஏலம் வந்து தனியாக நடக்கும்.
முத வேலை எனக்கு மீனை வேணும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தோல் கிளாத்தி.
அந்த விரல் உனக்கு என்னத்துக்கு?
வெட்டிலாக்க இருக்கவா?
தனியாக எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அது எதுவும் எடை போமா?
அது கண்ணு இருக்கல, எடு தேடுமாப்ல.
அது இருக்கு.
ரெண்டு சைடும் பாரு, அஞ்சு கண் இருக்கா?
இந்தாங்க, இது கண்ணு இல்லாது.
ஆ, இல்லை போடு, இதில் போடு.
அந்த இது பக்கத்தில் உள்ளது.
கண்ணு இல்லாத இதில் போட்டுருக்கிய.
கண்ணில் இருந்தால் ஒரு கூடையில் இல்லை உங்களோட.
ஒரு சில மீன்களுக்கு வந்து கண்ணு கிடையாது. நம்ம மொத்தமாக போட்டோம் அப்படின்னா வந்து ரேட் ரொம்ப கம்மியாக போகும். கண்ணு இல்லாத மீனை நம்ம தனியாக பிரித்து தான் வந்து போடணும். இதில் என்ன மீன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பம் அதிகமாக இருக்குது. செப்புளி வந்து கொஞ்சமாக தான் கிடக்கு.
கரெக்டுங்க. அதில் கண்ணு கிடையாது. இருக்கா?
இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து கருவாட்டுக்கு ஏலத்துக்கு வச்சிருக்கிறோம். நம்ம வலை வாங்கும்போதே வந்து பதம் வந்து விட்டு போயிருக்கும். அந்த மீன்களை ஃபுல்லாக லைட்டாக நம்ம உப்பு போட்டு வந்து வச்சிருக்கிறோம். இது நம்ம வந்து கருவாட்டுக்குன்னு வந்து வியாபாரி வந்து எடுப்பாங்க. எல்லா மீனும் கலப்பாக கிடக்கு.
மீன் தெரியல தெரியும். அது கனவா, அந்த கனவா மை படக்கூடாது.
நகர மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஊளி மீன் கிடக்கு பாருங்க.
ஐஸ்ல
பார்ப்போம்.
10 ரூபாய் நீ பிடிச்சி
கண்ணு கண்ணு நல்லதாக பார்த்து போடு.
கண்ணு போடுறது அங்கிட்டு போட்டுருங்க.
இல்லை இல்லை, பிரிக்கிறேன்.
பழமுருகா, கண்ணு இல்லாத ஒரு பாக்ஸ், கண்ணு இருக்கு, கண்ணு இருக்கிறது ஒரு பாக்ஸ் வந்துட்டு அடியா. கண்ணு இல்லாதது காவட்டை தான் வந்திருக்கு. அது போட்டோம்னா அது கேட்க மாட்டான் பார்த்துக்க.
பெரிய மீனை காட்டுறாப்புல.
என்ன
ஓ வரா,
பாருங்க, தடிச்சு உரண்டா
அவ்வளோதானா?
இல்லை மீன் கிடக்கான்னு பார்த்துக்க.
இப்போ பார்த்தா அரவிந்த் சாமி மாதிரி இருக்கணும்.
இருக்கு இருக்கு.
இல்லை மீன் கிடக்கான்னு பார்த்துக்கோ.
யார் மாதிரி சாமியானே?
அரவிந்த் சாமி
அரவிந்த் சாமி மாதிரியா?
இருக்குல்ல.
இந்த ஒரு வட்டை கொடுக்கணும்பா. எப்பா கட்டிட்டாங்க. இந்த
இந்த மீன் பேர் தான் வந்து கிளாத்தி மீன்.
ஏற்றுமா பாக்ஸை சரணே. இந்த அந்த இந்த இருக்குல்ல முண்டக்கனி, அதில் மட்டும் சாப்பா ஒதுக்கிட்டு மற்ற பூரா ஒருத்தர்.
ஆ இந்த இதுதானையா?
ஆமாம், அதுக்குள்ளே சாப்பா ஒதுக்கிட்டு மற்ற பூரா ஒரே வட்டால
ஆ சரி சரி.
என்ன
ஏலம் பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ மீன்களை ஃபுல்லாக பிரிச்சாச்சு. இப்போ நம்ம ஏலத்துக்கு கொண்டு போக போகிறோம். நம்ம பிடிச்ச ஓட்டு கனவாயை நம்ம நேற்றே கம்பெனியில் கொடுத்தாச்சு. அது பார்த்தீங்கன்னா வந்து 34,200 ரூபாய்க்கு வந்து போச்சு.
பச்சை கரிஞ்சான போறாங்க. பச்சை கரிஞ்சான்
அந்த ஆள் எடுத்து பார்த்து காலு
கிடக்கு,
போயிட்டு வாங்கன்னா விட்டான் பத்தியா, ஒத்தையிலே ஒரு தூக்கம் விட்டான் பாரு.
கம்பம் கிடக்கு,
பிச்சைக்கார பிச்சைக்கார அப்படித்தான்
கம்மன் இதுக்குள்ள
அது என்ன உனக்கு அவ்வளோ வெயிட்டாக இருக்கு?
இருந்தாலும் ரெண்டு பேரும் தூக்கிட்டு போற போஸ்ட் கொடுக்கணும்ல. கடல் மேல மட்டும் சொல்ற
எனக்கு ஏற்கனவே ஏன் எடுத்த போஸுக்கு எனக்கு மேக்கப் வரலைன்னா அப்புறம் யூடியூப் கம்பெனியில் போய் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குமா?
வச்சுக்கோங்க, தேவைப்படும்.
சாமிண்ணே சுண்ணாம்பு அடிச்சிருவோமா? சாமிண்ணே சுண்ணாம்பு அடிச்சிருவோம்.
எது அடித்தாலும் பரவாயில்ல எனக்கு.
இப்போ பொங்கலுக்கு அடிச்சிருவோம்னு சொல்கிறேன்.
கொஞ்ச நேரத்தில் அந்த பாக்ஸ்
கால் எடு, கால்.
இன்னொரு வட்டாடு, இன்னொரு வட்டாடு, இன்னொரு வட்டாடு.
தட்டுக்கு பேக்கில் தட்டுக்கு.
இது ஒன்று போடுல பச்சை மீன் நகர
இது
எது?
ரேட்டு போகும். ஏ நகர ரேட்டு போகும் பெரியல.
ஆமாம்,
2 ரூபாய்க்கு 1000 ரூபா 1500 வரும்.
இந்த இது அங்கிட்டு இருக்கு, இது இருக்கு.
1000 ரேட்டு போகும்.
ஏ போகும் போகுண்டாக்கி போகணும்ல.
1000 ரேட்டு போகும். இது இல்லை, இந்த அதை எடுக்க பெரியல. அதை அதை எடுத்து கீழே வைங்க.
தூக்கி அப்படியே ஓரமாங்க.
இந்த வார வார.
ஆமாம்மா, நம்ம பூரா வர்றது வட்டுதான் வட்டாதான். ஆஹா, அந்த பாச மட்டும் எதுக்கு ஒதுக்கி வச்சிருக்கீங்க கறிக்கா?
சாமிண்ணே விலை மீன் மட்டும் கணக்காக அடிக்கல.
கருவாடு.
ஏ நல்லது கிடையாதாம்மா.
ஏ நான் கருவாடு ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஏ இது அரை பதம் போடுங்க. அதில் அந்த இதோட சொன்னானே வச்சுதான் அரை பதம்.
கூட இது
சில்லறை மீனுக்கே போடுங்க. சில்லறை மீன் தானே.
இந்த இருக்கு.
அது குறையா இருக்கு.
இந்த மீன் பேர் வந்து எங்கள் ஊர் சைடில் வந்து கழுத உரண்டன்னு சொல்லுவோம்.
இதை வேணா
தாத்தா நல்ல அது உரண்ட பூரா நல்ல மீனாக தான் தாத்தா வரும். அது நார்னாலும் அப்படிதான் இருக்கும்.
கண்ணு உள்ளது போடக்கூடிய இல்லைப்பா.
கண்ணு தனியாக
இல்லை தாத்தா, நார்னாலும் அப்படிதான் இருக்கும், நார்ட்டாலும் அப்படிதான் இருக்கும்.
அது அந்த கேபி கேபி
ஏன் தாத்தா? ஆமாம், சில்லறைக்கு அடிக்கிறது. ஏ தண்ணி ஊற்றாம வச்சிருக்கியா? இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்க.
வேண்டாம். ஏன்
தண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இது லைட்டா இதுல
கண்ணு போனாலும் அவனுக்கு விலை போகாது.
அது கறி.
தூக்குங்க தாத்தா, ஜி தாத்தா தூக்குங்க.
ஆ
ஆட்டு தாத்தா.
கிளாஸ் இருக்கட்டும்,
இதுல தண்ணி
ஏன்
என்ன அந்த உரண்டல்
கிளாஸ் இருக்கட்டும். பழம் முடியாது. இதை அள்ளி போடுங்க. இதில் இந்த வட்டத்தில் அள்ளி போடுங்க.
கருவாடுல ஏத்து, கருவாடுல ஏத்து, கையோட கருவாடுல ஏத்து.
என்ன இந்த பாக்ஸ் வச்சிடலாமா?
கருவாட்டை முன்ன போய் பேசல.
அங்க இருக்கு ஏத்திருங்க.
இந்த வட்டாரம்
ஆமா ஏத்திரு கையோட கருவாடுல ஏத்தி விட்டுங்க.
ஆமா கறிக்கு உங்களுக்கு எடுக்கல, அதை எடுத்துருமா?
அதான் எடுத்து வச்சுப்பா.
வளர்த்தால் போயிடும். இந்த இருக்குல்ல பூனை கடி அதுக்குள்ள எடுத்து போட்டேன். இன்னொரு ஊழ வேணா எடுக்க எடுத்து.
ஓலான்னா நல்லா சாப்பிட வர மாமா கொடுங்க.
அரவிந்த் சாமி
ஏ ஏ
ஆ
ஏ ஆண்டிச்சு இல்ல அவ்வளவு கிளாத்தையும் வைக்கா. ஏ ஆண்டிச்சு
தாத்தா விற்கணும் அது.
விற்கிறதானே.
அதான் கொண்டு போங்க, வேண்டாம் வைக்குங்க.
உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துட்டு
வைகுண்ட வெட்ட முடியுமா? அதை
வைங்க.
அதான்
வெட்டணுமா?
வண்டி அடிக்க இந்த ஓசை பிடிக்க, ஓசை பிடிக்க.
மத்தியானம் பொறிப்போமா?
நைட்ல இருந்து தண்ணி அடிச்சு தான் இருக்காரு. மறுபடியும் மறுபடியும் தண்ணி அடிக்க தண்ணி அடிக்க அவர் சொல்றீங்க. அவன் பெரிய மனுஷன் இல்லையா? எடுத்து போடுங்க தாத்தா, அவங்களுக்கு தேவையில்லை இவ்வளோ எடுத்து போடுங்க. பொறிச்சு நைட்டு சாப்பிட்டுருவாரு. ஆ ஏ கிளவியும் திங்காது, இவரு மட்டும் திங்கிறதுக்கு ஆசைப்படுறாரு. வெயிட் வர்றதுக்குள்ளே உரிச்சு வச்சிருக்கீங்க நீங்க.
அவ்வளோதானா? சரி இப்போ உனக்கு மீன் வெட்டியா? ஏய் உனக்கு மீன் வெட்டியா?
எனக்கு வேண்டாம்.
வேண்டாமா? விரதமா? அதான் வாங்க பிரியா. உங்களுக்கு வளைய வாங்க.
போண்டாமா மீன் வைக்க.
ஆமா பாக்க மாமா இல்லை பாய் எப்படி போயிருமா கூட பாத்தீங்களா?
இப்போ மீன்களை வந்து நம்ம ஏலக்கூடத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இவங்க கொண்டு போகிற மீனை ஒத்த ஒத்தையாக வந்து ஏலத்தில் போடுவாங்க. சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போவாங்க. மஞ்சக்கிளி, வெள்ளை மீன், இதெல்லாம் வந்து வேறு போட்டில் உள்ள மீன். கெளுத்தி மீன், இது வந்து தூண்டி இறக்கி வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ ஏலத்தில் வந்து நண்டு ஏலம் போய்கிட்டு இருக்கு. இப்போ நண்டு ஏலம் முடிஞ்ச அப்புறம் தான் இங்கிட்டு வருவாங்க. இப்போ மீன்களை ஃபுல்லாக வந்து தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். வெள்ளை மீன், அதுக்கப்புறம் வந்து தோழன் மீன் கிடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து செப்புளி, ஆரம்பு இதெல்லாம் தனியாக கிடக்கு. அதில் ஒரு குருவலையும் கிடக்கு.
1000 ரூபாய்க்கு இந்த மீனை வந்து ஏலத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தோல் கிளாத்தி மீனும் வந்து ஏலம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுவுமே ஏலம் நடந்துட்டு தான் இருக்குது. தோல் கிளாத்தி இப்போ 9000 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. மீன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. மீன் நல்லா இருந்தால் தான் வந்து ரேட் அதிகமாக போகும். இந்த மீன் மொத்தமாக எவ்வளோ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 2900 ரூபாய்க்கு வந்து போயிருக்கு.
மாட்டிட்டு வரேன். உங்களுக்கு தான் ஒரு தொகை இருக்கு, அவங்கள தேடுறேன்.
இப்போ உரண்டை ஏலம் கூறிக்கிட்டு இருக்காங்க. இந்த உரண்டை வேற, கழுத உருண்டை வேற. இது 1380 ரூபாய்க்கு வந்து ஏலத்தில் முடிஞ்சிருக்கு.
380, 380, 1380.
இந்த மீன்கள் எல்லாமே வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய மீன்கள். இது வந்து ஏலம் தனியாக தான் நடக்கும். இப்போ அண்ணன் என்ன மீன் எடுத்து வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து கிளி மீன் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இந்த சைஸ் கிளி மீன்லாம் வந்து நல்ல விலைக்கு போகும். ஒரு சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா வந்து கிலோவே 1000 ரூபாய்க்கு வந்து போகும்.
நானும் தானே
அந்த நிக்கிறீங்க, இந்த நிக்க.
மீன்கள் எல்லாம் நம்ம விற்று முடிச்சதுல எவ்வளோ கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா வந்து 55,800 ரூபா கிடச்சிச்சு. இந்த மீன்கள் எல்லாமே வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய மீன்கள் தான். என்னென்ன மீன்கள் கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கலவா மீன் கிடக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பா, மாப்பிள தம்பா, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பண்டாரி மீன்கள் வந்து கிடக்கு. இப்போ ஏலம் நடந்துக்கிட்டு இருக்கு. மொத்தம் எல்லாம் சேர்த்து நம்மளுக்கு வந்து பங்கு எவ்வளோ கிடச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 5000 ரூபா வந்து பங்கு கிடச்சிருக்கு. இதுதான் எங்களோட 3 நாள் வருமானம். வாங்கண்ணா, முடிஞ்சா? நம்ம ரெண்டாவது போட்டாக கொண்டதுனால விற்று முடிச்சாச்சு மீன்களை. இனிமேல் தான் நிறைய போட்டுகள் வந்து வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.